செலவு செய்யுங்கள், விரயம் செய்யாதீர்கள். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நேரத்தை செலவிடுங்கள், விரயம் செய்யாதீர்கள். காலம் பொன் போன்றதும்பாங்க. நான் எப்பயுமே காலம் உயிர் போன்றதுன்னு தான் சொல்லுவேன். போனால் வராதது காலம். அப்போ அந்த காலத்தை நாம் எப்படி செலவு செய்ய வேண்டும்? நல்ல புக்ஸ் படிக்கலாம், நிறைய நேரம் டைம் கிடைக்கும் போது தியானம் பண்ணலாம், நல்ல மூவிஸ் பாருங்க, நல்ல ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய வெளியிடங்களுக்கு போங்க, ரொம்ப அற்புதமாக செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு விரயம் அப்படின்னு சொன்னால் நிறைய நேரம் இருக்கு, நான் தூங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக தூங்குவது, யாரிடமாவது தேவையில்லாமல் அரட்டை அடிப்பது, மற்றவங்க விஷயத்துல குறுக்கிடுவது, நிறைய வம்பு பேசுவது, இது எல்லாமே விரயம். அந்த விரயமாக நம்ம அந்த காலத்தை செலவிட்டோமானால் நம்மளுடைய ஆற்றலை இழப்போம். நான் என்னதான் நிறைய நேரம் தியானம் செய்தாலும் நான் இதெல்லாம் பார்க்குறேன்னா, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோமா, நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கணும். பணத்தையும் அப்படிதான், பணத்தையும் விரயம் செய்யாமல் நாம் செலவு செய்யலாம். நமக்கு பிடிச்ச விஷயங்கள் செஞ்சுப்போம், வாங்கிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், இல்லை வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு. ஆனால் விரயம் செய்யாமல் தேவையில்லாத விஷயங்கள் வாங்கி நிறைய டம்ப் பண்ணி வீட்டில் ஒரு குப்பைகள் சேர்த்தோம் ஆனால் என்னாகும்னா, வீட்டில் வந்து ஃபுல்லாக ஸ்பேஸ் ஃபுல்லாக ஏகப்பட்ட சாமான்கள் இருக்கும், தேவையில்லாத விஷயங்கள். நமக்கு எது தேவையில்லையோ அதை உடனுக்குடன் அப்புறப்படுத்தி அந்த வீட்டை தூய்மையாக வைத்திருக்கும் பொழுது நிறைய நிறைய எனர்ஜி இருக்கும். அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அப்போ அதை நம்ம பணத்தையும் விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த மாதிரி குணங்கள் வரணும். ஏன்னா ஒரு புரிதல் வேணும் இல்லையா எல்லாருக்கும். நான் ரொம்ப பணக்காரன், என்கிட்ட நிறைய காசு இருக்குது, நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு நம்ம விரயம் செஞ்சால் அந்த ஆற்றலை குறைக்கும். இந்த புரிதல் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது நமக்கான புரிதல் கண்டிப்பாக வரும். நன்றி.